ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திமுகவோட கூட்டணி கட்சியில் இணைந்து இருக்கவங்க தான் விடுதலை சிறுத்தை கட்சிகள். இவங்க வந்து தற்போது திமுக மீது ஒரு மிகப்பெரிய பழியை சுமத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, திமுக மற்றும் அதனோட கூட்டணி கட்சிகளை சேர்ந்த உயர் வகுப்புகளை சேர்ந்த பிரமுகர்கள் இருக்கும்போது விடுதலை சிறுத்தை கட்சிகளோட கொடியை கட்டக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டம் வந்து இயற்றப்படாமலே கடைபிடிக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு பெரிய பழியை வந்து அவங்க சுமத்திருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக மற்றும் அதனோட கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யும் போது விடுதலை சிறுத்தை கட்சிகளை சேர்ந்தவங்க நிறைய பேர் அதை கொடியை பிடிச்சிக்கிட்டு அந்த பிரச்சார கூட்டத்தில் ஈடுபடுறாங்க. அப்போ வந்து அவங்க எப்போதெல்லாம் உயர்சாதிய வகுப்புகளை சேர்ந்தவங்க இருக்கிற இடத்துக்குள்ள ஓட்டு கேட்டு போறாங்களோ அப்போதெல்லாம் அந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களோட கொடியை வந்து அகற்ற சொல்றாங்களாம். அது மட்டும் இல்லாம எங்கெல்லாம் தலித் எங்கெல்லாம் தலித் இனத்தை சேர்ந்தவங்க அதிகமா இருக்காங்களோ அந்த இடத்துல ஓட்டு கேட்க போகும்போது மட்டும் விடுதலை சிறுத்தை கட்சிகளோட கொடியை முன்னாடி நின்று பிடிக்க சொல்றாங்களாம். இருந்தாலும் இந்த மாதிரியான நிகழ்வுகளை திமுக தலைவர் Stalin ஓ இதுவரைக்கும் கண்டுக்கிறதே இல்லை. விசிக கட்சி தலைவர் தொல் Thirumavalavan உக்கு இது வந்து மனவேதனையை கொடுத்தாலும் கூட வேற வழி இல்லாம சகிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பல அரசியல் விமர்சகர்கள் வந்து கருத்து தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தற்போது சமீபத்துல ஒரு வீடியோ ஒண்ணு வெளியானுச்சு. அதுல பாத்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு ஆதரவு அளிக்கிற அனைத்து கூட்டணி கட்சிகளோட கொடியுமே வந்து வரிசையா கொடி கம்பத்துல வந்து கட்டி இருந்துச்சு. அப்போது ஒருவர் வந்து ஒரு பேருந்து மீது ஏறி விசிகா கொடியை மட்டுமே பிளேடால கிழிச்சு எறிகிறாரு. இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வேகமா பரவி வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த வீடியோவை விசிகா கட்சியை சேர்ந்தவங்க பல பேர் வந்து சமூக வலைதளங்கள்ல ஷேர் பண்ணி தங்களோட மனக்குமுறல்களை வந்து வெளிப்படுத்தினாங்க. இருந்தாலும் கூட இதை யாருமே கண்டுக்கல. அனைத்து அனைத்து சமுதாயத்தினருமே வந்து சாதி வெறி பிடிச்சவங்க அப்படின்ற ஒரு சாயத்தை பூசினவங்க தான் விடுதலை சிறுத்தை கட்சிகள். இருந்தாலும் தற்போது திமுகவில தான் அதிகமான சாதி வெறி பிடிச்சவங்க இருக்காங்க அப்படின்னு அவங்க வந்து தங்களோட மனவேதனையை வெளிப்படுத்துறாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான விஷயங்களை திமுக தலைவர் Stalin உம் சரி, விடுதலை சிறுத்தை கட்சிகள் தலைவர் தொல் Thirumavalavan உம் சரி கண்டுக்கிறதே இல்லை அப்படிங்கிறத எங்களை மனவேதனை அடைய செய்யுது அப்படின்னு அவங்க ரொம்பவே நொந்து போயிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.